நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் மண்ணடியில் இருக்கின்றோம். இங்கு தங்க ஊஞ்சல் விழா இப்பொழுது நடைபெற இருக்கிறது. இந்த தங்க ஊஞ்சல் விழாவில் என்ன மிகப்பெரிய சிறப்பு என்றால், இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தக்கூடிய நகரத்தார்கள் அத்தனை பேரும் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். இந்த அவ்வளோ விழாவை பற்றி விளக்கி சொல்லுவார்கள். அண்ணே வணக்கம்.
அடியேன் சுவாமிநாதன். நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தங்க ஊஞ்சல் கமிட்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி மேன்மேலும் வளர எங்கள் ஸ்ரீ தண்டாயுதபாணியின் திருவருளை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
மகிழ்ச்சிண்ணே.
1972ஆம் ஆண்டு எங்கள் மைசூரா இல்லத்தில் இந்த பஜனை ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது கண்டனூரைச் சேர்ந்த திரு மாயாண்டி செட்டியார் அவர்கள் பஜனையை ஆரம்பித்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து 1973ஆம் ஆண்டு தேவகோட்டை நகர பள்ளிக்கூடத்தில் நண்பர்கள் நால்வர் என்ற குழுவோடு பஜனையை ஆரம்பித்தோம். முதன் முதலில் தேவகோட்டையில் சந்தனக்காப்பு அலங்காரத்தையும் பழனி வழிநடையில் புதிய பாடல்களை அறிமுகப்படுத்திய என்ற பெருமையும் எங்களுக்கு உண்டு.
இந்த சந்தனக்காப்பு அலங்காரம்னா அறுபடை அலங்காரம்.
அறுபடை அலங்காரம் முதலில் சந்தனக்காப்பு எங்கள் தேவகோட்டை ஐயரை வைத்து பண்ணினோம். அதற்கு அடுத்த ஆண்டு 1974ஆம் ஆண்டு திருச்சி தாயுமான சுவாமிகள் பணிபுரியும் ஸ்ரீ கண்ணன் குருக்கள் ஐயரை வைத்து மிக பிரமாண்டமாக அந்த காலத்தில் 47 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்கள் இந்த ஆறுபடை வீட்டை அலங்காரத்தை ஆரம்பித்தோம். அதனைத் தொடர்ந்து 1989ஆம் ஆண்டு இங்கே 79ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்த பிறகு இங்கே பஜனையை தொடர்ந்தோம். 1980ஆம் ஆண்டு இங்கே முதன் முதலில் மலர் ஊஞ்சல் ஆரம்பித்தோம். முதன் முதல்ல இங்கே பெருமாள் வீரப்பண்ணே எல்லாம் பொது பஜனையை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த வருஷம் 47வது ஆண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது சென்னை அன்பர்கள் என்ற ஒரு குழு அமைப்பினரும் இங்கே பஜனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சற்று வித்தியாசமாக ஏதாச்சும் பஜனை செய்ய வேண்டும் என்பதற்காக மலர் ஊஞ்சை 1980இல் ஆரம்பித்தோம். அதனைத் தொடர்ந்து ஒரு 5 ஆண்டுகள் மலர் ஊஞ்சலை தொடர்ந்து 6வது ஆண்டு அது வெள்ளி ஊஞ்சலாக மாறியது. அதற்கு முதலில் வித்திட்டவர்கள் நாங்கள் என்பதை பெருமைப்படுத்திக் கொள்கிறோம். ஒரு 18 ஆண்டுகள் தொடர்ந்து அந்த வெள்ளி ஊஞ்சலை நடத்தி கொண்டிருந்தோம். அதன் பிறகு 19ஆம் ஆண்டு அங்கிருந்து பிரிந்து தங்க ஊஞ்சல் மறுபடியும் மலர் ஊஞ்சல் ஆரம்பித்து ஒரு ஆண்டு மலர் ஊஞ்சல் ஆட்டினோம். திருப்பி அடுத்த ஆண்டு தங்க ஊஞ்சலாக அது சுமார் 1 கிலோ தங்கத்தில் அந்த 6 படை பேர் முருகனும் அதில் அமைப்பு பண்ணி செட் பண்ணியிருக்கோம். இன்னொரு அந்த ஊஞ்சலுக்கு சிறப்பு என்னென்னா 6 படை வீட்டிலையுமே கொண்டு போய் அதை வச்சு பூஜித்து பஜனை பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த ஊஞ்சலுக்கு தனி பவர் உண்டு. அது ஸ்ரீ தண்டாயுதபாணிக்கு உண்டு பவர், தனி பவர் உண்டு. அது பழனி வழிநடையில் அந்த காலத்தில் பெருமாள் வீரப்பண்ணே, கண்டனூர் மாயாண்டி அண்ணே, மாணிக்கையாலும் தேவகோட்டையில் வந்து அரகரா பாட்டு வந்து இப்போ ரொம்ப பிரமாதமாக பாடுவாங்க. அந்த காலகட்டத்தில் புதிய பாடல்களை அறிமுகப்படுத்த வேண்டும். 47 ஆண்டுகளுக்கு முன்பாக அர சிங்காரவேலன் வைத்து தமிழாலே அழைத்தவுடன் தாவும் பாலா என்ற பாட்டுடன் நாங்கள் ஆரம்பித்து பல அற்புதமான வித்தியாசமான ஒரு பாடல்களை நாங்கள் அறிமுகப்படுத்தி இப்போ வெளியிட்டோம். அப்போ எங்களோட வயசு வந்து 14 வயசு தான், சின்ன பிள்ளையில நாங்கள் ஆரம்பித்தது. அப்புறம் அருட்கவி கூசன் ராமசாமி அவர்கள் வந்து ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற ஒரு பாடலை பாடினார்கள். பாடி எழுதி இந்த 48 பாடல்கள் அந்த பாடல் தொகுப்பு, அதையும் நாங்கள் தான் முத முதல்ல 1980 வெளியிட்டோம்.
சரி.
மேன்மேலும் இந்த குழு வந்து இந்த 16வது ஆண்டாக தங்க ஊஞ்சல் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து 1972லேருந்து இந்த இப்போ 2022 50வது ஆண்டு நாங்கள் தொடர்ந்து பஜனை செய்து கொண்டிருக்கிறோம். தேவகோட்டையை தொடர்ந்து சென்னையிலும் இந்த 50வது ஆண்டு தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலே காரைக்குடியில் ஸ்ரீ அர சிங்காரவள்ளி வடிவேலன் ஐயா அவருடைய மகன் அரசி முத்துக்குமார் அவர்கள் அருளடியார் பழனி செட்டியார் அவர்கள் திருக்கரங்களால் பழனி ஆண்டவர் அருட்செல்வர் என்ற பட்டத்தை காலையில் வழங்கியிருக்கிறார்கள். இந்த பொன்னூஞ்சல் ஆண்டு ஆடுகின்ற இந்த நேரத்தில் பொன்னுலா ஆண்டு தொடக்கத்தில் எங்களுக்கு இந்த ஒரு பெருமை தண்டாயுதபாணி கொடுத்திருக்கிறது எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.
அடியேன் பெருமாள் வீரப்பன், தேவகோட்டையை சேர்ந்தவர். 12 மாதமும் திருவிழா உள்ள ஒரே இடம் பவளக்காரத்தெரு தேவகோட்டையார் நகர விடுதி தான்.
ஆஹா, ரொம்ப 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 அருமை, ரொம்ப அருமைண்ணா.
கார்த்திகையில் பூரா நடக்கும். அடுத்தது பழனி கந்தசஷ்டி விழா, அடுத்தது நவராத்திரி விழா, அப்புறம் பழனி பொது பஜனை, கார்த்திகை சோமவாரம், அப்புறம் வெள்ளி ஊஞ்சல், புஷ்ப ஊஞ்சல், இப்போ தங்க ஊஞ்சல், மலர் ஊஞ்சல், தங்க ஊஞ்சல்.
மலர் ஊஞ்சல், தங்க ஊஞ்சல்.
தங்க ஊஞ்சலில் இன்றைக்கோட இந்த நகர விடுதியில் பூர்த்தி இந்த தங்க ஊஞ்சலோட. அதுதான் எப்போவுமே அவங்க லாஸ்ட்டில் தான் வச்சுக்குவா சாமிநாதன். அதனால் அவர்களுக்கு அந்த தங்க ஊஞ்சல் கமிட்டியின் சார்பாக எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து எல்லா வளமும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் நாகப்பன், தேவகோட்டையை சேர்ந்தவர்கள். இங்கே நம்ம பழைய தண்டாயுதபாணி வீட்டில் ஆரம்பத்திலேருந்தே மலர் ஊஞ்சல், பிறகு வெள்ளி ஊஞ்சல், புஷ்ப ஊஞ்சல், தங்க ஊஞ்சல், 4 ஊஞ்சல் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த 4 ஊஞ்சலுக்கும் அடிப்படை காரணமாக முதல்லையே இருந்து ஆரம்பித்தது நம்ம தம்பி மைகா சாமிநாதன்கிறத இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் சந்தோஷப்படுறோம். அவங்களிடம் அவங்க குடும்பத்தாரும் மற்றவரும் எல்லோரும் நலமாக நலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிக்கு ஒரு சிறிய வாழ்த்துப்பா அடியேன் எழுதியது. பாட்டுக்கோட்டை கட்டி பக்குவமாய் வாழ்ந்த கவியரசர் நாட்டுக்கோட்டை நகரத்தார் நல்வழியில் வந்தவர். Nattukottai Nagarathar TV மேன்மேலும் தொடர நமது முத்தான முத்துராமன் சிவசுப்பிரமணியன் தலைமையிலே முத்தான கருத்துக்களை சத்தாக தருபவர்கள். Nattukottai Nagarathar TV ஸ்ரீ தண்டாயுதபாணியின் திருவருளால் மேன்மேலும் வளர எங்கள் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களையும் வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறோம்.
அண்ணனுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி. அண்ணன் போன்ற நம் நகரத்தார்கள் வாழ்த்தும் போது எங்களுக்கு இன்னும் உற்சாகமாக பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. உலகளவில் இருக்கக்கூடிய நகரத்தார்களுக்கு நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய நிகழ்வுகளையும் தொகுத்து காட்டுவது என்பது உங்களுடைய வேலை. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி அண்ணன். வணக்கம்.
பத்தியால் யானுன்னை பல காலும் பத்தியால் யானுனை பல காலும் பத்தியால் யானுனை பல காலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி பத்தியால் யானுனை பல காலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி பத்தியால் யானுனை பல காலும் பற்றியே மாதி புகழ்பாடி முத்தநாமாரனை பெருவாழ்வில் முத்தநாமாரனை பெருவாழ்வில் முத்தநாமாரனை முத்தநாமாரனை பெருவாழ்வில் முத்தநாமாரனை முத்தியே சேர்வதற்கருள்வாயே முத்தலாமாரனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வது அருள்வாயே உத்தமாதான சர்க்குணனேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா உத்தமாதான சர்க்குணனேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான வித்தகா ஞான சத்தினி பாத வித்தகா ஞான வித்தகா ஞான சத்தினி பாத வெற்றி வேலாயுத பெருமாளே வெற்றி வேலாயுத பெருமாளே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய ஓம் அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவதேவனே, ஆதியாய் அநாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே. சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பூவும் நீரும் எம்மனம் பொருது கோயில் என்னுளம் ஆவியோடு அங்கமாய கண்டமெங்குமாகிலும் மேவுகின்ற ஐவரும் விளங்கு தீப தீபமாய் ஆடுகின்ற கூத்தனு கொரந்தி சந்தி இல்லையே.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அன்பெனும் மாறு கரையது புரள ஆதியில் உதித்தவனே, ஆனந்த ரூபமய அருளை பொழியும், ஆனந்த ரூபமய அருளை
பொழியும் அண்ணாமலை சிவமே,
எங்கள் அண்ணாமலை சிவமே.
அரகர சிவ சிவ அருணாச்சல சிவ அரகர சிவ சிவ ஓம் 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 அரகர சிவ சிவ ஓம்.
அரகர நம பார்வதி பதையே.
நீரு பூசி நீர் ஏற தேறி நீர் கூறுமிழலையீர் பேருமருளுமே. காமன் வேவவோ தூம கண்ணி நீர் நாமமிழலையீர் சேம நல்குமே.
சக்தி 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 என்னில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 என்னில் நெஞ்சில் இன்பம் பொங்குமாம்.
சக்தி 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 எனில் சஞ்சலங்கள் நீங்குமாம். சக்தி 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 எனில் நெஞ்சில் இன்பம் ஓங்குமாம்.
காணுகின்ற இடமெல்லாம் கலந்து நிற்கும் தேவியே, காணுகின்ற இடமெல்லாம் கலந்து நிற்கும் தேவியே, கருதுகின்ற வேளை வந்து கை கொடுக்கும் சக்தியே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே
ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வா ஆடுகவே.
கண் சீறி பொறியூறி பிறந்தவா, கமலத்தில் அன்று நீயும் தவழ்ந்தவா, தண்ணீரில் சளி உனக்கு பிடிக்குமே, சரவணத்து பொய்கை விட்டு எழுந்து வா.
ஈசனோடு பேசியது போதுமே, என்னோடும் பேசு சுவாமிநாதனே.
தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள், முருகன் சிங்காரமாய் கொலுவிருக்கும் அழகை பாருங்கள், காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள், முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள்.
கந்த வேலை வணங்கு நம் கவலையெல்லாம் போக்க, தினம் கந்த வேலை வணங்கு நம் கவலையெல்லாம் போக்க.
கந்த வேளை வணங்கு நம் கவலை எல்லாம் போக்க, தினம் கந்த வேளை வணங்கு நம் கவலை எல்லாம் போக்க.
நாளும் பொழுதும் தீபம் ஏற்றி கந்த வேலை வணங்கு, நன்மையாவும் வீடு சேரும் பக்தியை நீ விரும்பு.
அத்தனருள் பரமகுரு சுவாமி வாவா, அங்கையர்கண் புத்திரனே ஐயா வாவா, முக்தி தரும் குமரகுரு மூர்த்தி வாவா, முத்தையா நால் வேத முதலே வாவா, பக்தர் மன தியானவள்ளி பங்கா வாவா, பச்சை மயில் வாகனனே பரனே வாவா.
உருவாயருவாய் உள்ளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாயருவாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே கருவாய் உயிராய் கருவாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு.
தங்க ஊஞ்சல் 16ஆம் ஆண்டு இன்றைய தினம் மயிலாப்பூர் அருள்மிகு ஸ்ரீ கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் திருக்கோயில் ஓதுவார் மூர்த்திகள் ஸ்ரீ சற்குணநாத முதலியார் அவர்கள் வந்து நம்மளை இங்கே சிறப்பித்திருக்கிறார்கள். நாங்கள் பல ஆண்டு அவர்களுடைய முயற்சி பண்ணி இந்த ஆண்டு தான் அவர்கள் நம்முடைய திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுக்கு இந்த தங்க ஊஞ்சலுக்கு வந்து நீங்கள் பாடித்தரும் மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சபை வந்து ஓதுவார் மூர்த்திகள் ஸ்ரீ தருமபுரம் சுவாமிநாதன் ஐயா அவர்கள், குடந்தை லட்சுமண ஐயார், நானா பிரகாசம் அவர்கள் பல ஓதுவார்கள் இங்கே வந்து பாடி சன்னியானத்தில் பாடியிருக்கிறார்கள். மேலும் மேலும் எல்லாரும் சிறப்புடன் வாழ ஸ்ரீ தண்டாயுதபாணி திருவருள் பெற வேண்டுகிறோம். இப்பொழுது அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது அவர் குழுவினருக்கு.
வயலின் வித்வான் உயர்திருவாளர் MSG Suresh அவர்கள், மிருதங்கம் உயர்திருவாளர் உபேந்திர நரசிம்மன் அவர்கள்.